Tube Tamil வணக்கம். அமெரிக்கா ரஷ்யா இருவரும் உக்ரைனை வைத்து பேச்சுவார்த்தைகளை நடத்தியது உக்ரைனின் நலத்திற்காகவோ உலக நலத்திற்காகவோ ஐரோப்பாவின் பாதுகாப்பிற்காகவோ அல்ல. அமெரிக்கா ரஷ்யாவினுடைய நெருக்கமடையும் பொருளாதாரங்களை மீட்டெடுப்பதற்கான ஒரு முயற்சிதான் என்று சர்வதேச ஊடகங்கள் செய்தி. எதிர்கால அச்சம் குறித்து அமெரிக்க அதிபர் கோல்டன் டொம் என்று கூறப்படுகின்ற உலகத்தின் அதி சிறந்த ஏவுகணை கட்டமைப்பை அமைப்பதற்காக 175 பில்லியன் டாலர்களை ஒதுக்கினார். வேலை திட்டம் ஆரம்பம். படைத்துறை ஆய்வாளர் கிளவுஸ் மெட்டீசன் போரை தவிர்த்து போரினால் மக்கள் படும் துன்பங்களை தவிர்த்து தங்களுடைய சுயநல பொருளாதாரத்திற்காக அமைதி ஒப்பந்தம் பற்றி பேசுவது அவமானகரமான செயல் என்று காட்டமான விமர்சனம். அமெரிக்கா புட்டினுடன் பேசியிருக்கும் விவகாரத்தை பார்த்த பின்னர் எல்லாமே பொருளாதாரம் என்ற நிலைக்கு வந்து உலகத்தை ரஷ்ய அதிபர் மட்டமாக மதிக்கப் போகின்றார் என்றும் கூறுகின்றார். ரஷ்யாவும் அமெரிக்காவும் உக்ரைனை கட்டி வைத்து அடித்தாலும் இருவருடைய நாடுகளினுடைய பொருளாதாரமும் அவர்களினுடைய கால்களை கிட்டி போட்டு நெரிக்கின்றது என்று இன்னொரு தகவல். முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு இப்பொழுது புற்றுநோய் என்று அறிவிக்கப்பட்டிருந்தாலும் முன்னர் டிமென்சியா நோயினால் பாதிக்கப்பட்ட ஒருவரை தகவலை மண்மூடி மறைத்து உக்ரைன் போருக்கு வீணான பணத்தை செலவிட்டார் என்கின்ற குற்றச்சாட்டுகள் கிளம்பி இருக்கின்றன. சர்வதேச அரங்கில் முக்கியம் பெற்ற செய்திகளினுடைய தொகுப்பு. அமெரிக்காவும் ரஷ்யாவும் உக்ரைனுடைய அமைதிக்காக பேசுவதாக கூறிக்கொண்டு உறவு நிலை அடைந்து மிகப்பெரிய பொருளாதார ஒப்பந்தத்தை இருவரும் தீட்டியிருக்கின்றார்கள் என்பது புதிய செய்தியாகும். உக்ரைனில் அமைதி வருமா இல்லையா என்பதல்ல, உக்ரைனுடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தில் உக்ரைனுடைய கனிம வளங்களை அமெரிக்கா சூறையாடக்கூடிய அளவிற்கு செய்து முடிக்கப்பட்ட ஒப்பந்தம் ஏற்கனவே இந்த மாத முற்பகுதியில் எழுதி முடிக்கப்பட்டுவிட்டது. அதைத் தொடர்ந்து ரஷ்ய அதிபருடன் செய்யப்பட்ட ஒப்பந்தம் மிகப்பெரிய ஒப்பந்தமாக இருக்கின்றது. இந்த இரண்டு ஒப்பந்தங்களும் போரினால் உருவாக்கப்பட்ட ஒப்பந்தங்களாக இருக்கின்றனவே அல்லாமல் போரில் எந்த மாற்றத்தையும் அமைதியையும் சரியான முறையில் கொண்டு வராமலே பொருளாதாரம் முன்னிலைப்படுத்தப்பட்டு இருப்பதானது மிகப்பெரிய தவறான முன்னுதாரணம் என்று டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் கிளவுஸ் மெட்டீசன் காட்டமாக தெரிவித்திருக்கின்றார். உக்ரைனிய போர் தொடர்பாக தொடர்ந்து 3 ஆண்டுகளாக தினசரி விமர்சனங்களை செய்து வந்தவர் இவராகும். டொனால்ட் ட்ரம்பினுடைய பொருள் முதல்வாத கோட்பாடு என்கின்ற பணத்தை உழைப்பதை அடிப்படை தத்துவமாக கொண்ட கோட்பாடு இப்பொழுது மிகப்பெரிய பிழையான இடத்தை நோக்கி திரும்பி இருக்கின்றது. பணத்தை உழைப்பதற்கு ஓர் இடம் இருக்கின்றது, எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் பணத்தை உழைப்பதே நோக்கமாக கொண்டு செயற்படக்கூடாது. உக்ரைன் ரஷ்ய போர் என்பது பணத்தை உழைக்கும் விவகாரம் அல்ல, அதற்கும் அப்பாற்பட்டது என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். அமெரிக்காவே இப்படி நடக்குமாக இருந்தால் மற்ற உலக நாடுகள் தாமும் இப்படி நடக்கலாம் என்று எல்லாமே பணத்திற்காக என்ற நிலை வருமாக இருந்தால் இந்த உலகத்தினுடைய ஜனநாயகம் என்ன ஆவது என்ற கேள்வியை அவர் எழுப்பினார். ஜனநாயகம் பணநாயகமாக மாறுகின்றது என்பது அதனுடைய கருத்தாகும். ஒரு வியாபார ஒப்பந்தத்தினால் போர்க்களம் ஒன்று நிறுத்தப்படுமாக இருந்தால் அது அடிப்படை தவறாக அமையும். ஒரு காலமும் போர்க்களத்திற்கும் வியாபாரத்திற்கும் தொடர்பை ஏற்படுத்துதல் கூடாது. பொருளாதாரமே குறிக்கோளாக இருந்திருக்கின்றார்களாக இருந்தால் ரஷ்யாவினுடைய பொருளாதாரத்தை மட்டுப்படுத்துவதற்கு பாரிய தடைகளை விதித்து முடக்குகின்ற பொழுது அவர்கள் யுத்தத்தை நிறுத்துகின்ற நிலை வந்திருக்கும். அது பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல் இப்பொழுது அவர்களுடைய பொருளாதாரத்தை காப்பாற்றுவதன் மூலமாக ரஷ்யாவினுடைய போர் இயந்திரத்தை மேலும் வேகமாக செயற்பட செய்கின்ற செயல் சரியானது அல்ல என்கின்றார். உக்ரைனுடைய கனிம வளங்களே முக்கியம் என்று உக்ரைனுக்கு செய்த உதவிக்கான பணத்தை திருப்பி எடுப்பதற்கான வேலையை செய்து இப்பொழுது அதே வேலையை ரஷ்யாவிடமும் செய்திருக்கின்றார்கள். இரண்டு இடங்களிலும் வர்த்தகம்தான் பார்க்கப்பட்டிருக்கின்றது என்பது கவலை தரும் ஒரு விடயமாகும். இது வர்த்தகமாக இருந்தால் இத்தனை மக்களும் இந்த உலகமும் எதற்காக இத்தனை பெரிய சிரமங்களை சுமந்திருக்க வேண்டும் என்பது கேள்வி. டொனால்ட் ட்ரம்பினுடைய முதலாளித்துவ சிந்தனைகளை நன்கு அறிந்த பின்னர் ரஷ்யா அதை மிக மிக கச்சிதமாக துஷ்பிரயோகம் செய்து வருகின்றதே அல்லாமல் இதனால் அமெரிக்காவிற்கோ உலகத்திற்கோ யாருக்குமோ நன்மை கிடையாது என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். ரஷ்ய அதிபருக்கும் அமெரிக்க அதிபருக்கும் இடையே நடைபெற்ற தொலைபேசி உரையாடலுக்கு பின்னர் அவர் உக்ரைனுக்கு முதுகை காட்டப் போகின்றார் என்பது மட்டும்தான் உண்மையாகும். இந்த நிலையில் ரஷ்யாவும் இது போன்ற பொருளாதார ஒப்பந்தத்திற்கு செல்ல வேண்டியது அவசியம். ரஷ்யாவினுடைய வாகன உற்பத்தி தொழிற்சாலைகள் எல்லாம் இழுத்து மூடப்பட வேண்டிய சூழ்நிலை நோக்கி தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. பெருமளவிலான பணவீக்கம், அதேவேளை ஏற்றுமதி சந்தையில் ஏற்பட்டிருக்கின்ற வீழ்ச்சி, விவசாயத்திற்கு பாவிக்கப்படுகின்ற டிராக்டர்கள் மற்றும் பாரிய கனரக லாரிகளை உருவாக்குவதெல்லாம் ஏறத்தாழ ஸ்தம்பித நிலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. முதலாவது, போர் காரணமாக ஏற்றுமதி வரி உள்நாட்டில் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது, வங்கிகளில் வட்டி வீதம் 30% உயர்வு கண்டிருக்கின்றது. எனவே கடன் எடுத்து வர்த்தகத்தை செய்ய முடியாது. ரஷ்யாவினுடைய புகழ்பெற்ற ரோஸ்டால் மேஸ் போன்ற உளவு இயந்திரங்களின் உற்பத்தியானது 76% வீழ்ச்சி கண்டிருக்கின்றது. 15,000 பேர் வரை வேலை நீக்க கடிதங்கள் வழங்கி வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். 2021 ஆண்டுடன் ஒப்பிட்டால் ரஷ்யாவினுடைய பொருளாதாரத்தில் நடைபெற்றிருக்கின்ற மிகப்பெரிய ஆட்டம் இதுவாகும். விவசாயம் என்பது ரஷ்ய பொருளாதாரத்தில் மிக உறுதியாக கால் பதித்திருந்தது. ஆனால் இன்று விவசாய உபகரணங்களில் பணியாற்றியோர் வருகின்ற ஜூன் மாதம் 1ஆம் தேதியுடன் 15,000 பேர் வீடு செல்ல வேண்டும் என்று ஒரு நிறுவனத்தினுடைய அறிக்கை கூறுகின்ற பொழுது எப்படி மற்ற விடயங்களை சிந்திப்பது என்பதும் கேள்விதான். கோதுமை, சூரியகாந்தி ஆயில் என்பன ஏற்றுமதியில் பெரும் பிரச்சனைகளை சந்தித்திருக்கின்றன.
உற்பத்தி செலவு வன்முறையாக உயர்ந்திருக்கின்றது. சமகாலத்தில் வருமானம் குறைந்திருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யா போரையும் நடத்தி பொருளாதாரத்தையும் காக்க வேண்டுமாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்புடன் பேசுவது அவசியம் என்பதே இதனுடைய தொகுப்பாக இருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய டெமோக்ராட் கட்சி மிகப்பெரிய விலையை கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் ஜோ பைடன் அதிபர் ஸ்தானத்தில் இருந்த பொழுது அவர் மிகப்பெரிய அளவில் டிமென்சியா நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தார். மறதி நோயினால் பாதிக்கப்பட்டிருந்த ஜோ பைடன் செயற்பட முடியாத நிலையில் இருந்தார். அவருக்கு நடக்கின்ற இடங்களை வழிகாட்டி கடதாசிகளில் உத்தரவுகளை பிறப்பித்து ஓர் அமெரிக்க அதிபர், ஓர் புகழ்பெற்ற அமெரிக்க அதிபர் போல நாடகமாட வைத்த செயலானது சட்டப்படி குற்றம், விசாரணைகளை சந்திக்க வேண்டி வரும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் ஜோ பைடன் நடந்து செல்லுகின்ற பொழுது இதுதான் திசை, இந்த பக்கத்தால் திரும்பி இந்த ஒலிவாங்கியில் பேச வேண்டும், இதைத்தான் பேச வேண்டும் என்பதெல்லாம் கடும் பயிற்சிக்கு பின்னர் அவர் செயற்படுத்தப்பட்டிருக்கின்றார். எனவே ஜோ பைடனுடைய இந்த செயல் காரணமாக உக்ரைனுடைய போர்க்களத்திற்கு பெருந்தொகையான பணத்தை அமெரிக்கா வழங்கிவிட்டது. அமெரிக்காவினுடைய அதிபர் டிமென்சியா நோயில் இருக்கின்ற பொழுது ஒதுக்கப்பட்ட பணமானது தவறான ஒரு போருக்கு தவறான செயலாக மாறிவிட்டது. இதனால் தான் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவின் காலடியில் விழ வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கின்றது என்பதை இந்த விவகாரத்துடன் கொண்டு வந்து கொழுவுவதற்கு தயாராகிவிட்டார்கள் என்பது இந்த முன்னோட்ட செய்தியாக இருக்கின்றது. தன்னுடைய மகன் இறந்தது எப்பொழுது என்று தெரியாமல், டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வந்தது எப்படி என்று தெரியாமல், இறந்த பெண்மணி ஒருவர் உயிருடன் இருக்கின்றார் என்று கதைத்ததும் விவாதங்களில் மனம் போனபடி கதைப்பதுமாக இருந்த ஜோ பைடன் இப்பொழுது புற்றுநோயை சந்தித்திருந்தாலும் கூட அவர் பதவியில் இருந்த காலமானது பாரதூரமான ஒரு விடயமாக மாறக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.